ட்ரம்ப்போட கவனம் பூரா, அதாவது தேர்தல் காலகட்டங்கள் அதிபராகிறதுக்கு முன்னாடி உக்ரைன் யுத்தம், காசா யுத்தம்னு இருந்துச்சு. அதில் இப்போ காசா யுத்தத்தில் பெரிய அளவு யுத்தத்தை நிறுத்தி விட்டாரு. மைலேஜை எடுத்துக்கிட்டு இருக்காரு. உள்ள ஸ்ட்ராங்காக அந்த மைலேஜை விளம்பரப்படுத்த பாடா படுறாரு மனுஷன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உக்ரைன் யுத்தம் என்னாச்சு அப்படிங்கிறதா இப்போ போய் கேட்டோம்னா கோவப்படுவார். காரணம், இப்போதான் உண்மையிலேயே ஒரு யுத்தத்தை முடிச்சு மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், இனிமே ஊருக்குள்ள ஒரு பையன் நம்மளை குத்தம் சொல்ல முடியாதுன்னு சந்தோஷமா இருக்கேன், அதுக்குள்ளே ஏன்டா அப்படிம்பாரு. ஆனால் ரஷ்யா அப்படி விலகுமா? வேணும்னா அவங்க விட்டு ஏஜென்சிகள் விலகும், ரஷ்யா விலகுல பாடு இல்லை. இதான் சமையலும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பையும் வச்சு செய்கிறாங்க, உக்ரைனுக்குள்ளேயும் வச்சு செய்கிறாங்க. ரெண்டையும் தான் விரிவாக பார்க்க போகிறோம். ட்ரம்ப்போட ஏகபோக பிஸி ஒரு பக்கம், அமெரிக்க இராணுவ திட்டமிட பூரா வெனிசுலாவை சுற்றுறாங்க, இந்த பக்கம் சீனாவை சுற்றுறாங்க. பெரிய அளவு உக்ரைனுக்கான இன்புட்ஸை அமெரிக்க இராணுவம் இப்போ பெருசாக தரதில்லை, ரொம்ப கம்மியாக தான் தராங்க. ட்ரம்ப் எந்திரிச்சு பார்த்தா தராங்க, ட்ரம்ப் போயிட்டா மிஸ் இல்லாத கிளாஸில் பசங்க பேசிக்கிறாங்கிற மாதிரி கத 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 கதன்னு அப்படி வாய் சேரும். அந்த மாதிரி வெவ்வேறு திசைக்கு ஓடி போயிடுறாங்களாமா. உக்ரைனோட டெலகிராம்லாம் ஊன்னு அழுகுறாங்க. அப்புறம் எப்படி நாங்கள் யுத்தத்தில் ஜெயிக்க முடியுங்கிறாங்க. ஏழை ஆயுதம் வருது, ஆயுதம் வருது, அது இட்டு பிரச்சனை இல்லை, ஓரளவு ஓகே அப்படிங்கிறாங்க. சரி ஜெயிக்கிறீங்களாடா அப்படின்னு கேட்டால் வழக்கம் போல் நிறைய பகுதிகள் ரஷ்யா பக்கம் போகாமல் தடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. ஓகே தான், உண்மைதான். அந்த இராணுவம் இந்த அளவுக்கு போராடாட்டி ரஷ்யா இன்னும் ஃப்ரீ ஹேண்டாக உள்ள நுழைஞ்சு போயிட்டே இருக்கும். ரஷ்யாவை பொறுத்தவரை ஏகப்பட்ட பகுதிகளை ட்ரம்ப்போட அலாஸ்கா பேச்சுக்கு அப்புறம் கைப்பற்றிக்கிட்டே வருது. குறிப்பிடத்தகுந்த பகுதிகளெல்லாம் கைப்பற்றுது. இதுக்கு பெரிய அளவு எங்கிட்ட இருந்து எதிர்ப்பே கிடையாது. ஐரோப்பா பையன் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, நான் பெரிய அளவு ஃபஸ்ட்டு நான் தான் கொளுத்தி விட்டேன், புகையை போட்டேன் கொளுத்தி விட்டேன், இப்போ வரை அதை அணைய விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் நான் தான் செய்கிறேன், ஆனால் இப்போதைக்கு நான் ஆப்சண்ட் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. இல்லை ட்ரம்ப் தானடா பிஸி, நீங்கள் என்னடா போயிட்டீங்க அப்படின்னு கேட்டால் ட்ரம்ப் எங்கேயும் தான் ட்ரேட் வாரில் போட்டு இழுக்கிறாரு, தப்பிக்கிறதுக்கு வெவ்வேறு நாடுகள்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பிஸியாக சுற்றுறார்கள். ரஷ்யாவுக்கு பிரச்சனையே கிடையாது. அமெரிக்காவும் பெரிய அளவு ஃபோக்கஸ் இல்லை, இந்த பக்கம் ஐரோப்பாவும் ஃபோக்கஸ் இல்லை. ஒன்று ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டு தான், அதை தாண்டி ஒரு திட்டமிடல் இல்லை, வச்சு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இதில் குறிப்பிடத்தகுந்த இப்போ கடைசியாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலாயிரம் வீரர்களை கொன்று குவிச்சிட்டோம் அப்படின்ட்டாங்க. எது ஒரே பகுதியில் லுகான்ஸ்க் பகுதிகளில் மட்டும் சுற்றி வளைச்சு டிக்கெட்டை கழிச்சு கையில் கொடுத்துட்டோன்ட்டாங்க. இந்த மாதிரி நேரங்கள்லாம் ஆமாம் இல்லை அப்படின்னு ஏதாச்சும் உக்ரைன் ராணுவம் சொல்லும். ஏறக்குறைய ஒரு ரெண்டு மாசமா அதுலேருந்து அவனுங்களும் சொல்கிறது இல்லை. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் தன்னோட ஹோல்டு இருக்கும்போது இதை வந்து ஆமா இல்லைம்பாரு, இல்லை இதுக்கு பழி தீர்க்கப்படும் அப்படிம்பாரு. அவர் இந்த தாட்டி இதை பூரா விட்டுட்டார். விட்டுட்டு அமெரிக்காவோட மிசைல் வரும், ரஷ்யாவுக்கு உள்ள நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ட்ரம்ப் எழுத்துக்கிறது மூலியமாகவே தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எழுத்தோட பதிலுக்கு ரஷ்யா ஏழை அந்த பெரிய மனுஷன் தான் ரெண்டு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலை அனுப்பிச்சு வச்சிருக்கேன் ரஷ்யாவை நோக்கி, ரஷ்யா பக்கத்தில் நிற்கிதுன்னாங்க. அந்த ரெண்டு படகு எங்கே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு நாங்களும் சொன்னோம். அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை அப்படின்னு வந்தாங்க. இப்போ பேச்சுவார்த்தைக்கு அடுத்து ஆயுதங்கள் தரோங்கிறாங்க. ஏழை இப்போ நீ பேச்சுவார்த்தைக்குள்ளே வரப்போறியா இல்லை ஆயுதங்கள் தரப்போறியான்னு ட்ரம்ப்பை கேவலப்படுத்தி விட்டாங்க. இது ட்ரம்ப்புக்கு இன்னைக்கு பிஸியாக இருக்கார். அவரே உண்மையிலே யுத்தத்தை நிறுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி கூச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த செய்தி அப்புறமா அவர் காதில் போய் விழுகும். நாளைக்கு வந்து கிளி கிளின்னு கிழிப்பார். நாள் அனுப்புகிறேன் பார் அப்படிம்பாரு. இல்லை உண்மையிலே மிசைலை தூக்கி தராரான்னு தெரில. அது மட்டும் கொஞ்சம் டவுட்டு. ஆயிரம் தான் ட்ரம்ப்பு கோவக்காரு, முடிவை மாற்றிக்கிட்டே இருப்பார் அப்படின்னாலும் அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ளே நேரடி யுத்தம் அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பே இல்லை, வர விட மாட்டார். அப்படி பார்த்தோம்னா மிசைல் வராது. ஆனால் ட்ரம்ப்பை இந்த இடத்துல ரஷ்யா வச்சு செஞ்சிருச்சு. காரணம் என்ன? உண்மைதான், அவங்க சொல்கிறதும் நூறு சதவீதம் உண்மை. காரணம், அலாஸ்காவுக்கு முன்னாடி டேரிஃபை போட்டு ஒழிச்சு கட்டிடுவேன்னாரு. அதுக்கப்புறம் அலாஸ்காவுக்கு அப்புறம் பெரிய அளவு வாய் திறக்காமல் இருந்தார். இல்லையா ரொம்ப நாள் வாய் திறக்காமல் இருக்க அப்படின்னா, நான் புட்டினை நம்பி ஏமாந்துட்டேன்ப்பா, என்கிட்ட அவர் சொன்ன மாதிரி நடந்துக்கல, யுத்தத்தை நிறுத்துறேன்ட்டு அவர் பார்த்து யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் வெறித்தனமாக பண்ணுறாரு, நிறையா பேரை கொல்றாரு. ரஷ்யர்களும் உயிர் இழக்கிறார்கள், உக்ரைனியர்களும் இழக்கிறார்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கறக்கு அப்படின்னு கண்ணீர் விடாத கதையாக சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கடுத்து அப்படிங்கிறது அவர் காசால பிஸியாக இருந்துட்டார். ஏறக்குறைய ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் தான். அவருக்குன்னு தேர்தலில் கொடுத்த நிறைய ப்ராமிஸ்களை நிறைவேற்றுறாரு. அதே சமயம் நிறையா கொடுக்காத ப்ராமிஸ்லாம் வெறித்தனமாக நிறைவேற்றுறாரு. அமெரிக்கர்களே பார்த்து மிரண்டு ஓடி போய் எங்கிட்டா நாங்கள் தப்பிச்சு போகிறது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அதில் ஒன்று காசா அச்சீவ்டு. அடுத்து உக்ரைனுக்குள்ளே தான் வரப்போறாரு. அப்படி உக்ரைனுக்குள்ளே வரும்போது ஆட்டிக்கிட்டு வரக்கூடாது, அமைதியாக வரணும். வந்த இடம் தெரியாமல் கிளம்பி போகணும். காரணம், நமக்குள்ளே ஏ யுத்தத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிற டீல் பூரா ஃபைனலைஸ் ஆயிருச்சு ரெண்டு பயலுகளுக்கும். அதை நம்மளே விரிவாக பார்த்துருக்கோம். யுத்தம் எப்படி நிற்க போகுதுங்கிறத மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறக்காக தான் ரஷ்யாவோட முன்னாள் அதிபரும் இந்நாள் பாதுகாப்புத்துறை கவுன்சிலோட தலைவரும் இந்த அளவுக்கு இறங்கி ட்ரம்ப் அடித்ததுக்கான ஒரே காரணம் அப்படின்னு ரஷ்ய டெலிகிராம் சேனலில் பெருசாக பேசப்படுது. ட்ரம்ப் வந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறக்காக ஒட்டுமொத்த உலகமும் காத்துக்கிட்டு இருக்கு. எது? உக்ரைன் விவகாரத்தில் அவர் ஒரு நாளைக்கு முப்பது விஷயம் செய்வாரா, தெளிவாக சொல்றா அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்டுவீங்க. அதனால உக்ரைன் யுத்தத்தில் அவர் என்ன மாதிரியான முடிவெடுக்கிறார், இல்லை இல்லை உக்ரைன் யுத்தத்தை அடுத்து பார்த்துக்கிறேன், சீனாவோட டேரிஃப் வார்ல பிஸியாக இருக்கேன் அப்படின்னாலும் அதை நம்ம இங்கே விரிவாக பார்ப்போம்.